<laughs> புதினம் தெரியுமோ? புதினம் தெரியுமோ? எல்லாருக்கும் வணக்கம். எப்படி சுகமா இருக்கிறீங்களே? எங்களோட பவளத்துக்கும் கொஞ்சம் வருத்தம் பிடிச்சிட்டு அவ கொஞ்ச நாளைக்கு வர மாட்டா. நேரடியாக புதினத்துக்கு போகிறேன். சரியே கண்டியலே? குளிக்க போய் சேறு பூசின கதை கேள்விப்பட்டிருப்பியல். ஆனால் படிக்க வேண்டு போய் பாத்ரூமை நிறைக்கிற சங்கதியை கேள்விப்பட்டிருக்க மாட்டியல். கிட்டடியில் Jaffna_Library பற்றி பச்சி சில விஷயங்களை சொன்னது. அங்கே வேலை செய்கிற கன பேருக்கு கோபம். எங்கட நிலைமையல் தெரியாமல் சும்மா எழுதி கொண்டிருக்கணும் என்று வாரவ போறவையிட்ட எல்லாம் பொரிஞ்சு தள்ளி இருக்கணும். அப்படி அவை கொட்டின வில்லங்கமான ஆதங்கங்களில் ஒன்றைத்தான் இன்றைக்கு பற்றி சொல்ல போகுது. எடியலே, யாழ்ப்பாணத்துக்கு படையெடுக்கிற சுற்றுலா பயணிகள் கட்டாயம் போகிற இடங்களில் யாழ்ப்பாணம் லைப்ரரியும் உண்டு. அதுவும் சிங்கள ஆக்கள் இஞ்ச வந்தால் நைனாதீவு லைப்ரரி, நல்லூர், நிலாவர என்று இந்த 4 இடங்களுக்கும் போகாமல் ஊருக்கு திரும்ப மாட்டினோம். அதிலையும் சனி ஞாயிறுல தான் அங்கே சன கூட்டம் அலை மோதும். யாழ்ப்பாணத்தின் அடையாளமாகவும் அறிவின்ற குறியீடாகவும் உலகளவில் பேமஸ் என்றதாலையும் லைப்ரரிக்கு சிங்கள ஆக்கள் வந்து பார்த்து 30 வருஷமாக சண்டை நடந்த இடத்துல இப்படி ஒரு பெண்ணாம் பெரிய லைப்ரரியோ என்று அதிசயப்பட்டு கொண்டும் போறவ. முந்தி இப்படியான சுற்றுலா பயணிகள் லைப்ரரிக்கு குறிப்பிட்ட டைமில் தான் வந்து போகலாம். ஆனால் இப்போ அந்த கட்டுப்பாடு இல்லை. வாரவ எல்லாரும் லைப்ரரியை பார்த்துட்டு போகணும் என்றதுக்காகவும் எல்லாரையும் ஒரே அடியா உள்ளுக்க விட்டா சமாளிக்கிறது கஷ்டம் என்றதாலையும் அந்த நேர கட்டுப்பாட்டை தளர்த்தி போட்டுட்டினோம். உண்மையில் இது நல்ல விஷயம்தான். ஆனால் இவை ஒன்றை நினைச்சு இப்படி கட்டுப்பாட்டை தளர்த்த அதை வேற ஒன்றுக்கு சிங்கள ஆக்கள் பாவிக்கணும் என்றதுதான் இப்ப பிரச்சனை. யாழ்ப்பாணத்துக்கு வார சிங்கள ஆக்கள் விடிய புறமே முதல் வேலையா நைனாதீவுக்கு போட்டுத்தான் மிச்ச இடங்களுக்கு போறவ. அப்படி போய் வரைக்க அவைக்கு வார ஆத்திர அவசரங்களை அடக்கி கொண்டுதான் திரும்ப யாழ்ப்பாணத்துக்கு வருவினம். இஞ்ச வந்து நல்லூருக்கோ நிலாவரைக்கோ போனால் அந்த ஆத்திர அவசரங்களை இறக்கி வைக்க இடமில்லை. அதால அவை வார பஸ் டிரைவர்மார் நைனாதீவால நேர லைப்ரரியில் கொண்டாந்து நிப்பாட்டினமா. லைப்ரரியை பார்த்த மாதிரியும் போச்சுது, ஒன்றுக்கு ரெண்டுக்கு காசு இல்லாமல் போன மாதிரியும் ஆச்சுது. ஆனால் வார சிங்கள ஆக்களில் கன பேர் லைப்ரரியை பார்க்குறதை விட்டுட்டு பாத்ரூமுக்கு முன்னால் தான் கீவில நிற்கினமா.
அதால் லைப்ரரிக்கு வாசிக்க வாரவையும் அங்கே வேலை செய்கிறவையும் அதை பாவிக்க இயலாமல் கிடக்காம். அதை விட வகை தொகையா ஒரே அடியா கனபேர் பாத்ரூமை பாவிக்கிறதால அவை போன பிறகு மூக்கை வெட்டி போட்டுத்தான் அதுக்குள்ளே போய் வர வேண்டியிருக்காம். இப்படி லைப்ரரியில் வேலை செய்கிறவ கூட இயற்கை உபாதைகளுக்கு அவையின்ற பாத்ரூமையே பாவிக்க இயலாத நிலைமையா. முந்தின மாதிரி நேர கட்டுப்பாடு கொண்டாடுறதான் இந்த பிரச்சனையை கொஞ்சமாவது தீக்குமெண்டு அங்கே வேலை செய்கிற சிலரும் வாசிக்க வாரவையும் சொல்லுகினம். உரியவை இந்த பிரச்சனையை கொஞ்சம் கவனிப்பினமோ?